வேண்டிய தருணம் எப்படி இருக்குது? ஒரு நான் ஒரு காலத்துல வாத்தியார்கள்லாம் பள்ளிக்கூடம் போற போது நிம்மதியா போடல. என்னையெல்லாம் படிக்க கொண்டு விடும்போது எங்க அப்பா வாத்தியார்ட்ட சொன்ன வார்த்தை, தம்பி பையன் கண்ணை மட்டும் விட்டுட்டு பாக்கியெல்லாம் உரிச்சு எடுத்துருங்கன்னு சொல்லித்தான் விட்டாங்க எல்லாரும். இந்த காலத்துல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படித்தானே வாத்தியார் சொல்லி விட்டாங்க. ஒழுங்கா படிக்க வைக்கணும், அவனை அடிச்சு உரிச்சிருங்க, சொல்லி பேச்சு கேட்க மாட்டேங்கிறேன், கண்ணை மட்டும் விட்டுட்டு அடிங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நிலைமை எப்படி தெரியுமா? பள்ளிக்கூடத்துல கொண்டு பிள்ளைய விடும்போது அப்பா சொல்றாரு, வாத்தியார் ஐயா கொஞ்சம் கவனமா இருந்துங்க, நீங்க பையன் ஒரு மாதிரியான ஆளு, நீங்க பத்திரமா இருந்துங்கன்னு சொல்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. நிலைமை எப்படி மாறி போச்சு பாருங்க. ஏன்னா நல்ல நிம்மதியா பள்ளிக்கூடம் போன வாத்தியாரே இன்னைக்கு அடி அடி வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு போற காலமா போச்சு. என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ எப்ப என்ன நடக்குதுன்னு இதுல தலைகீழா மாறிடுச்சு எல்லாமே. அப்படி ஆகி போச்சே என்னன்னு பயந்துகிட்டே போற காலமா போச்சு. பள்ளிக்கூடத்துல ஒரு பயல வாத்தியார் லேசா அடிச்சு விட்டாருன்னு ஊரோட சேர்ந்து போய் வாத்தியார் அடிச்சு விட்டு இன்னைக்கு ஊருக்குள்ள வீட்டுக்குள்ள எல்லாம் ஜெயில கிடக்குறாங்க. ஒன்னும் சொல்ற மாதிரி இல்லை. நம்மளையெல்லாம் வாத்தியார் அடிப்பாரு, அடிச்சாரு, அடி வாங்கினான், வீட்டு பாடம் எழுதி அனுப்புவாரு. வீட்டு பாடத்தை எழுதாம போறவங்கள வாத்தியார் கேட்பாரு, யாரா வீட்டு பாடம் எழுதாத ஆளு வரிசையில வா. பார்த்தா பத்து பதினஞ்சு பேர் மொத்தமா நிற்பான். ஒருத்தனை போய் குச்சி ஒடிச்சாரு சொல்லி அவன் ஒடிச்சா அந்த குச்சியிலேயே அடிப்பாரு. குச்சியை ஓங்கும் போதே கையை இப்படி இழுத்த முடியல, நமக்கு இருந்துச்சா இல்லையா? அடி இந்த கையில உள்ளங்கையில எவ்வளவு விழுந்துருக்கு, இப்படி எல்லாம் இப்படிலாம் பிரட்டி வச்சாங்க. நம்மளையெல்லாம் வாத்தியார் அடிச்சதுக்கு நம்ம காவல்துறையில புகார் பண்ணியிருந்தோம்னா எந்த வாத்தியாரும் வெளியில இருந்திருக்க முடியாது. ஒருவேளை வாத்தியார்களெல்லாம் நம்மளை இப்படி அடிக்காம இருந்தா நம்ம ஊரா வெளியில இருந்திருக்க முடியாது. இன்னைக்கு எல்லா பேரும் உள்ளதா இருக்கணும். அப்ப சரியா செதுக்கலைன்னா செதுக்க வேண்டிய சிற்பியாகி ஆசிரியர் என்ன என்ன அர்த்தம்? ஆசிரியர்னா குற்றம், ரியர்னா களைவது. மாணவர்களுடைய குற்றங்களை களைந்து சரியான பாதையை வகுத்து அளிப்பவர் தான் அறிவு செய்வார், அறிவை வெளிப்படுத்துவர் தான் ஆசிரியர். நிலைமை என்ன இன்னைக்கு? ஆசிரியர்கள்லாம் வீதியில போராடுறாங்க நிலைமை. ஒன்னும் சொல்லக்கூடாது, சொல்றதுக்கே முடியல. என்ன வழி வலிக்குதுங்கிறது அவரவர் இடத்துல இருந்து உணர்ந்தால் தான் தெரியும். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தா தானே தெரியும். யாருக்கோ நடக்குதுன்னு நினைச்சோம்னா எப்படி முடியும்? என்ன நடக்குதுங்க? ஆனா வாத்தியார் நிலைமை எப்படி? ஒரு நேரம் பாருங்க, பள்ளிக்கூடத்துல நம்ம எல்லாம் படிக்கும் போது பாட்டி வடை சுட்டு கதை படிச்சோமா? பாட்டி வடை சுடுவா, ஒரு காக்கா ஓடியாந்து பாட்டிக்கு தெரியாம வடையை தூக்கிட்டு ஓடி போயிடும். வடையை கொண்டு மரத்து மேல வச்சிருக்கோம். இப்ப நரி ஒண்ணு வரும், காக்காயை பார்த்து கேட்கும், காக்கா நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன் குரல் ரொம்ப இனிமையா இருக்கான், எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஒரு பாட்டு பாடு நானும் கேட்கிறேன். அதை நம்பி காக்காய் வாயை புழக்க வடை கீழே விழுக நரி தூக்கிட்டு ஓடி போயிடும்.
இதான கதை இருந்துச்சு, இதைத்தானே படிச்சான். இது என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு? பாட்டியை ஏமாத்த காக்கைக்கு சொல்லி கொடுத்து, காக்கையை ஏமாத்த நரிக்கு சொல்லி கொடுத்து, இந்த பாடத்தை படிச்சுட்டு ஒரு வயது உண்மையா இல்ல, பூரா ஒருத்தனை ஒருத்தன் ஏமாத்திக்கிட்டு மனுஷன மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயலே மாறுவதப்போ தீர்வதப்போ நம்ம கவலைன்னு பட்டுக்கோட்டையாருடைய பாட்டு காலத்துக்கு நிக்குது. பாடினார்ல திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கிட்டே இருக்கு, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்ட ஒழிக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டு நல்லவர் போல் நடிப்பார் ஞான தங்கமேனு அப்பவே பாட்டு எல்லாம் வந்துருச்சு. ஆனா நம்ம என்ன பண்ணலாம், இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுவிட்டு கருத்து என்னங்கிறது மறந்துட்டோம். அதனால அத்தனை பிழைக்கும் காரணம் யார்? நல்லதும் கெட்டது அவரவருடைய வினைப்பயன், அதுதானே காரணம். அப்படி பாட்டி சொன்ன கதையில அவ்வளவு கதை இருந்துச்சு. கதை ஏமாத்துற கதையாக. நீங்க இதே கதை சைனாவுல சீன தேசத்துல இருக்கு. அங்கேயும் பாட்டி கதை வடை சொல்றா, அங்கேயும் ஒரு காக்கா வருது. ஆனா அவன் பாடம் எப்படி வச்சிருக்கான் பாருங்க, பாட்டியை ஏமாத்த வைக்கல. பாட்டி கிட்ட போய் காக்கா பேசுது, பாட்டி பசிக்குது வடை இருந்தா தர்றியாங்குது. பசிச்சா கேட்கலாம்னு சொல்லி கொடுக்குறேன். பசுமரத்தை ஆணி போல சின்ன பிள்ளைகளுக்கு பாடம் எப்படி வைக்கணுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இப்ப பாட்டி கிட்ட போய் காக்கா கேக்குது, பசிக்குது வடை தர்றியான்னு. பாட்டி சொன்னா, உன் பசி எனக்கு புரியுது, ஆனா அடுப்பு பத்த வைக்க முடியல, மழை பெஞ்சு விறகு ஈரமா போச்சு, நான் என்ன செய்ய முடியும்னா. உடனே காக்கா சொல்லுது, கவலைப்படாத பாட்டி, நான் தங்கி இருக்கிற கூட்டுல ஈரம் இல்லாத குச்சி இருக்கு, விறகு கொண்டு வந்துடுறேன்னு விறகு கொண்டாந்து கொடுக்குது. உழைக்க சொல்லி கொடுக்குறேன். உழைத்தால் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் வேணும்ல. காக்கா வடை சுடுறதுக்கு உதவி பண்ணுச்சு. பாட்டி கிட்ட சத்தமா கேக்குது, பாட்டி விறகு கொடுத்தேன் வடையை கொடுனுச்சு. பாட்டியும் வடையை சுட்டு கொடுத்தா. வடையை வாங்கிட்டு போய் உட்கார்ந்துச்சு மரத்து மேல காக்கா. அங்கேயும் ஒரு நரி வருது. சைனாவுல கதை எப்படி வச்சிருக்கான் பாருங்க. அங்கேயும் ஒரு காக்கா, காக்கா ஏமாத்தா நரி வருது. ஆனா அந்த காக்கா ஏமாறல. ஏன் தெரியுமா? அது இந்தியா காக்கா, குறிப்பா தமிழ்நாட்டு காக்கான்னா வாயை பிளந்திருக்கான். அது சைனா காக்கா வடையை காலுக்குள்ள வச்சுக்கிட்டு கா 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 என்று கத்தியது. மொத்த காகம் ஒன்று கூடி நரியை அடித்து துரத்தியதாக பாடம் முடிவடைகிறது. அது பாடமா இது பாடமா? எப்படி மாணவர்கள் செம்மையாக இருப்பார்கள்? சிந்தித்து பாருங்கள் அறிவார்ந்த என் தமிழ் சமூகமே. Karaikudi நகராட்சி சங்கராபுரம் ஊராட்சி, ஒரு ஊராட்சி மேல்நிலை பள்ளியிலே ஆசிரியை, ஒரு பெண் ஆசிரியை பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். வலைதளங்கள்ல பார்த்திருப்பீங்க. பின்னால நாலு மாணவர்கள் தலைகீழாக குதிச்சு ஒருத்தனை ஒருத்தன் குஸ்தி போட்டுக்கிட்டு திரும்பி உட்கார்ந்திருக்கேன் அவமானப்படுத்திக்கிட்டு. அந்த அம்மா நம்ம கண்ணத்துக்குன்னு அதுவும் பேசாம நிக்குது. ஒண்ணும் பண்ண முடியலையே. என்ன நடக்குதுங்க? மாணவர்கள் சரியான பாதையில பயணிக்கிறார்களா? வீட்டுல சொல்லு பேச்சு கேட்கிற அளவுக்கு பிள்ளை இருக்குதுங்களா? அஞ்சு வயசுல புள்ள சொல்றேன், எங்க அப்பா ரொம்ப தங்கமானவர், எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுங்கிற. பத்து வயசு ஆனவனு சொல்றேன், எங்க அப்பா நல்லவர் தான், இருந்தாலும் அப்பா அப்பா கத்துவாருங்க.
புத்தி சொன்னா பிடிக்கல. பதினஞ்சு வயசானவன அவங்க அம்மாட்ட போய் சொல்றேன், அம்மா உன் வீட்டுக்காரன் சொல்லி வை, தேவையில்லாம நம்ம விஷயத்துல தலையிடுறாருங்கிறேன். அப்புறம் இருபது வயசானா தலையில அடிச்சுக்கிறான், எப்படிமா அந்த ஆளை கட்டிட்டு குடும்பம் பண்ண? ஐயோ ரெண்டு பேரும் பேரம் பேத்தி இருக்க போறாங்க, இவங்க தலையில அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமா, முப்பது வயசானவன் சொல்றேன், நாங்க அப்பாவோட பேசுறதே இல்லைங்க. ஏப்பா எது செஞ்சாலும் குத்தம்ங்கிறாரு, லூசு மாதிரி பேசுறாருங்க. ம் முடி வெட்டிட்டு வாங்கடான்னா மண்டையில கோடு போட்டு ரோடு போட்டு, நாகரிகமா அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு. அதனால அறிவு தெளிவு வருதா இல்ல வருமானம் வருதா? ஒண்ணு இல்ல. சிகை அலங்காரம் என்பது முக அழகா காட்டுறதுக்கு அலங்கோலமா திருறாங்க. கேட்டா நாகரிகம்னு ஒரு பதில் வருது. ஆனா அது கூட பரவாயில்லைங்க. ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கோடு போட்டு கூட்டிட்டு வரான். அந்த கோடு எதுக்குன்னு அந்த பிள்ளைக்கும் தெரியாது, அந்த அம்மாவுக்கும் தெரியாது. எப்படி இருந்த நம்ம ஏன் இப்படி ஆனா என்னன்னு கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? நாற்பது வயசு ஆனா அவனுக்கு கல்யாணம் ஆகி புள்ள ஒட்டி வந்துடும். அவங்க படுத்துற பாட்டுல இப்ப சொல்லுவான் பாரு, ஏன்டா அந்த பாடு படுத்துறீங்க? அந்த காலத்துல அவளை வறுமையில எங்களை எல்லாம் எங்க அப்பா எப்படி வளர்த்தாரு தெரியுமா? எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுங்க. எப்ப நாற்பது வயசுல, அஞ்சு வயசுல சொன்ன வார்த்தையை திரும்ப கேட்க முப்பத்தஞ்சு வருஷம் இடைவெளி தேவைப்படுது. இது யதார்த்தம். இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறையோட இருந்தா இக்கரையும் பச்சை. ஆனாலும் நான் சொல்றேன், யதார்த்தம் தான் வாழ்க்கைக்கு உகந்தது, யதார்த்தம் தான் நிற்கும். அந்த யதார்த்தத்தை வாழ கத்துக்கணுங்கிற கேட்டுக்கொண்டு இந்த மக்களை எல்லாம் நினைக்கின்ற பொழுது காவிரியை ஒரு வாழ்த்து வாழ்த்துவோமா? நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்கும் செழிக்க நன்மைகள் சிறக்க,
நாடெங்குமே செழிக்க நன்மைகள் சிறக்க.
நடந்தாய் வாழி காவேரி. அடர்ந்த தொடரில் அவதரித்தார், அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய், இந்த அழகிய தமிழ் நிலத்தை அலங்கரித்தார்.
நடந்த வழி
நகமளித்தார், நடந்த வழியெல்லாம் நகமளித்தாய்.
மங்கையர் உடைவனங்களும் மனது கொண்டு தோன்றி நெருங்கவும்
இந்த யாழிகை முழங்கவும்
இன்ப யாழிசை முழங்கவும் கையில் சென்று வழங்கவும் சென்று நினைந்த நினைந்தவர் அலைகளும் என மன நமதுணை பெறவே.
நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி,
காவேரி.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க,
நடந்தாய் காவேரி.
உணவளிக்கும் உலகமெல்லாம் கண்ணாக, உயர்ந்த தமிழ்நாட்டின் பெண்ணாக,
உணவளிக்கும் உலகமெல்லாம் கண்ணாக, அன்பு உயர்ந்த தமிழ் நாட்டினில் பெண்ணாக, புலவரெல்லாம்
பாராட்டும் பெண்ணாக, புலவரெல்லாம் பாராட்டும் பெண்ணாக, பொங்கி வரும் காவிரியே வாழியவே,
அன்பை அன்பை பொங்கி வரும் காவிரியே வாழியே.
நடந்தாய் வாழி காவேரி,
நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் சிறக்க.
நடந்தாய் வாழி.
மெல்ல மெல்ல நடந்து இந்த காவிரி படுகையை இன்னும் செழிப்பாக்க இயற்கை அன்னையே நீ கருணை காட்டு. நய வஞ்சகர்கள் சூழ்ச்சிகள் எல்லாம் கருவறுக்க நீயே பொங்கு வருவாய் காவிரியே முருகா. நாராயண நமோ நமக. நீங்க வெங்காயம் தக்காளி விலையேறி போச்சுன்னு மக்கள் படுற பாடு ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. எப்படி வெங்காயம் இவ்வளவு விலையேறி போச்சு, நூறு ரூபாயா நூத்தி இருபது ரூபாயா, வலைதளங்கள் பூரா பதறுது அப்படியே வெங்காயம் தக்காளி விலையேறி போச்சு. ஒரு நேரம் தக்காளிக்கு விலை இல்லை, வெங்காயத்துக்கு விலை இல்லை, வீதியில கொட்டிட்டு போனேன் என் விவசாயி. அதை பத்தி யாராவது கவலைப்பட்டோமா? அதை பத்தி யாராவது வருத்தப்பட்டோமா? வெங்காயம் தக்காளி விலையேறி போச்சுன்னு பதற நீங்க தங்கம் அறுபதனாயிரம் ரூபாய் தொட்டுருச்சு ஒரு பவன், அதை பத்தி யாராவது கவலைப்பட்டிருக்கிறோமா? உலகத்தினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயம் செய்வது தங்கம். ஆனா இந்திய அரசாங்கம் அறிவிக்குது தங்கம் வாங்குறவர்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இழப்பு நஷ்டம்னு. எப்படி? தங்கம் நல்லது, தங்கம் உயர்ந்தது, உயர்ந்த உலோகம். ஆனா தங்கம் தான் பொருளாதாரத்தை நிர்ணயம் பண்ணுது. ஆனாலும் இந்திய அரசாங்கம் அறிவிக்குது தங்கம் வாங்கினா முப்பத்தி மூணு சதவீதம் நஷ்டம்னு. எப்படின்னு தெரியுமா? எப்படின்னு தெரியுமா? அது இல்ல, தங்கம் வாங்கினா தஞ்சாவூர்ல வாங்கிட்டு ஆறு மாசம் கழிச்சு வாங்கின கடைக்கே கொண்டு போங்க, பழைய தங்கம்னு விலையை குறைக்கிறேன். தங்கம் தங்கம் தானே, என்ன பழசு புதுசு? ரசாயனம் ஒண்ணு வச்சிருக்கிறேன், அதுக்குள்ள போட்டா அது வெள்ளையா வருது. நான் என்ன கேட்கிறேன், எடை தானே குறையும், இருக்கிற எடைக்கு கொடுக்க வேண்டியதானே அப்படியே. ஆனா பழைய தங்கம்னு குறைக்கலாம். சரி, வாங்கணும்னு வச்சுக்கிட்டு கொடுத்துருவாங்க நினைக்கிறீங்களா? தங்கத்தை உரசி பார்த்து தான் கொடுப்பாங்க. உரசுறதுக்கு ஒரு உரைகள் இருக்கு தெரியுமா? அதுக்கு பேரே உரைகள். சும்மா உரசுறது இல்ல, உரசிட்டு இது சரியில்லைன்னு கொடுத்துருவாங்க. ஆனா நம்ம வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்வார் தெரியுமா? எலும்புச்சம்பழ அளவு தேன் மெழுகுன்னு ஒரு மெழுகு இருக்கு. அந்த எலுமிச்சம்பழ அளவு இருக்கிற தேன் மெழுக அந்த கல்லுல உருட்டுவாரு. ஏன்? நம்மளோட நகையை உரசுனாரா, உரசுனதுல நூறு மில்லி தங்கம் அந்த கல்லுக்குள்ள பதிஞ்சிரும். கல்லுக்குள்ள பதிஞ்ச தங்கத்தை வெளியில எடுக்க மெழுக உருட்டுறது. இப்ப மெழுகுல உருட்டி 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 ஒரு காலம் உருட்ட முடியாம நேரம் வரும்போது இந்த உருட்டின மெழுகை எடுத்து நெருப்புல போட்டா தங்கம் தனியா மெழுகு தனியா. அவர் பணக்காரனா நம்ம பணக்காரன்? யோசிக்கணும்ல, யோசிக்கணுமா வேண்டாமா? எப்ப சிந்திக்க முடியும்? இப்ப இதெல்லாம் நான் பேசுறது வியாபாரிகளுக்கு எதிரான கருத்து. அதான் என் மேலதான் பகை அதிகமா வருது. எனக்கு ஒரு பெரிய கட்டுப்பாடே வச்சிருக்காங்க கவிராஜ். பாருங்க, தங்க வியாபாரிலாம் உங்களை மொத்தமா சண்டைக்கு வர போறாங்க, நீங்க இப்படி பேசாதீங்க. ஆனாலும் உண்மை இந்த மக்களுக்கு பாமரர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அதே மாதிரி புதுக்கோட்டையில வாங்கின தங்கத்தை தஞ்சாவூர்ல விற்க முடியாது, தஞ்சாவூர்ல வாங்கின தங்கத்தை பக்கத்து ஊர்ல விற்க முடியாது. ஆளாளுக்கும் குறை சொல்லுவேன், தங்கம் தங்கம் தான். இதை விட இன்னொரு சிக்கல் என்ன தெரியுமா? ஒரு பவன் எட்டு கிராம், எட்டு கிராம் ஒரு பவனுக்கு அறுபதாயிரம் ரூபாய் பணம் நம்ம கட்டுறோம். மோதிரம் செய்யணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கு செய்கூலி பணம் கட்டிடுவோம். அதை விட அதுக்கு சேதாரம் போடணும்னு ஒரு ரெண்டு கிராம் அதுக்கும் காசு நம்ம கொடுப்போம். இப்ப நகை பண்ணி வந்துடும். எவ்வளவு? எட்டு கிராம் ஒரு பவன் அறுபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாச்சு, செய்யற கூலிக்கு காசு கொடுத்தாச்சு. சேதாரம்னு ரெண்டு கிராம ஒரு கிராம போட்டிருப்பாங்க, நம்மளும் காசு கொடுத்தோம். இப்ப சேதாரம் போட்ட தங்கம் எங்கன்னு யாராவது கேட்டோமா? போச்சு. அதுக்கு காசு நம்ம தான் கொடுத்து நம்ம இழந்திருக்கிறோம். இப்ப முப்பத்தி மூணு சதவீதம் இழப்புக்கு காரணம் வந்துருச்சா? இன்னொன்னு சொல்றேன் பாருங்க. இப்ப தங்கம் இருபத்தி நாலு சுத்த தங்கம், இருபத்தி நாலு சுத்த தங்கம், அதுல ஆபரணம் செய்ய முடியாது, நகை செய்ய முடியாது. அப்ப என்ன செய்யணும்? இருபத்தி ரெண்டு ஆக்கணும், செம்பு சக்கே சேர்க்கணும். நூறு சதவீதம் தங்கத்துல எண்பது சதவீதம் தங்கம், இருபது சதவீதம் செம்பு. இப்படி இருந்தா தான் சரியானது. இதுதான் சட்டம் கூட. ஆனா இங்க என்ன நடக்குது? சில இடங்கள்ல ஐம்பது சதவீதம், சில இதுல எண்பது சதவீதம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், எண்பது சதவீதம் தங்கம் என்றால் தங்கத்துக்குள்ள விலை, இருபது சதவீதம் செம்பு போட்டால் செம்புக்கு என்ன விலையோ அந்த விலையை போடணும்ல, போடல. எல்லாத்துக்கும் மொத்தமா தங்கத்துக்குள்ள விலையை போட்டு மொத்த சுமையாக்கி இந்த மக்களை வறுத்தெடுத்து சுரண்டல் தான் நடக்குது. என்னத்தை சொல்றது? தெரியுதுன்னு நினைக்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, ஆரமண கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும், நம்ம அதெல்லாம் தாங்குமான்னு தெரியல. அதனால பாரனைத்தும் பொய்யனவே என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்க அரிது அரிதுனார் தாயுமான சுவாமிகள். வாசற்படி கடந்து வாராத பிச்சைக்கு ஆசைப்பட மாட்டேன்னாரு. உருக்கமுட அண்ணன் இருக்குமிட தேடி வந்தால் உண்பேன், இல்லை என்றால் இல்லை என்று வாடிய மகான்கள் எல்லாம் இந்த நாட்டிலே வாழ்ந்து அத்தனையும் கடை விரித்தேன் ஒருவாள் இல்லை. நிறைய விஷயங்களை வச்சிருந்தேன், ஒருத்தரும் கேட்கல, எடுத்துக்கல. நானும் அறைக்குள்ள போறேன்னு போனார். ஜோதியில் ஜோதியில் சோதியானார். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக வாழ்ந்த வள்ளல் பிரானுடைய இந்த பூமியிலே இந்த நாட்டிலே என்னென்ன நடக்கணும், கருணையே இல்லாம போச்சு. கருணை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? யாருக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? கோடி கோடியா பணம் வச்சிருந்தாலும் கொடுக்க மனசு இல்லையே.
ஏழையா இருக்கிறவனுக்கு தான் அந்த மனசு வருது, ஏதாவது ஒண்ணு கொடுத்துருவோம், எதை கையேந்தினா கொடுக்கணுங்கிற எண்ணம் வருது பாருங்க மனசுல. எத்தனையோ நான் அந்த காலத்துல எல்லாம் இப்பவும் பாருங்க, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்டாங்க. இன்னைக்கு நடக்குது சில ஊர்கள்ல. ஏன் அரிசி மாவுல கோலம் போட்டா எறும்பு சாப்பிடும், எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். ஐதீகம் அப்படியே தான் இருக்கு. ஆனா கோலம் தான் போட முடியல. எங்க செய்ய? ஆனா கோலம் போடாம என்ன நடக்குது? எறும்பு வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு கோடு போடுறான். அப்ப கருணை இல்லதானே. ஆனாலும் எறும்புக்கு கொஞ்சம் பகுத்தறிவு இருக்கும் போல, கிழிச்ச ஓட்டை தாண்டாம இருக்கு. எறும்புக்கு எத்தனை அறிவு? எறும்புக்கு அறிவு குறைவுதான். அதுக்கு தெரியுது, இதை தாண்டினாவோ தொட்டாலோ செத்து போயிடுவோம்னு. மனுஷன் மட்டும் சொல்லு பேச்சே கேட்கறது இல்லை. எதை சொன்னாலும் என்ன சட்டம் போட்டாலும் அதை மீறி மீறி செயல்படுறதாவே இருக்கு. காரணம், சட்டம் கடுமையாக்கப்படவில்லை. இருந்தாலும் இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது எல்லாமே உயர்ந்த நிலையாக இருக்க வேண்டும். அஞ்சலவை
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் பொழுது உலகம் உன்னை மதிக்கும்.
இளமை கொஞ்சம் இழந்து வந்தால் கிணறு கூட இருக்கும். அதிகார தலைவாசல் விடியாதே என்று உள்ள மனிதருக்கு அவை சொன்னது, அவை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில்
பாம்பு கேட்டது
கருணா சௌக்கியமா
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே
எல்லாம் சௌக்கியமே கருணன் சொன்னது.
அதில் அர்த்தம் உள்ளது.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதெல்லாம் என்ன வண்டி ஓடும்.
வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
துணை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது.
கருணா சௌக்கியமா
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து
கருணன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
நான் நிலவை போல தேடி விட்டேன், நீ வளர்ந்ததாலே.
என்னை பார்த்து கேலி செய்யும் போது
இது கடவுள் சொன்னது, அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருணா சௌக்கியமா
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே
எல்லாம் சௌக்கியமே சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது, கவிகள் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. நன்றி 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 நன்றி. கை தட்டன. அமெரிக்கா ஆய்வு பண்ணி சொல்றேன், அன்னைக்கெல்லாம் நம்மளுக்கு நிறைய பேருக்கு சக்கரை வியா நோய் வந்துருச்சு, நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்துருச்சு, தீர்க்கவே முடியலை. அதுல அவஸ்தைப்படுறவங்களை கேட்டால் ரொம்ப வேதனையா இருக்கு. என்ன செய்ய, நானும் ஒரு பக்கம் வேதனைப்படுறேன். அதுல மாசம் பாருங்க நோட்டோட போய் நிற்க வேண்டியிருக்கு அரசு மருத்துவமனையில். எது ஏதோ அந்த பாமர மக்கள் பாவம் பொழைச்சிட்டு போட்டு இப்படி காப்பாற்றி விடும்னு அரசாங்கம் நினைச்சு இலவசமா நமக்கு மாத்திரை கொடுக்குது. ஆமா, கொஞ்சமாவும் இல்லை. ஆமா, ஐயா சொல்றாரு பாருங்க, எவ்வளவு வேதனை இருக்கும் அவர் மனசுக்குள்ள. முதல்ல காலைத்தான் பாதிக்குது. காலில் உணர்வு இல்லாம மரம் மரத்து போச்சுன்னா நரம்பு செத்துருச்சு. நரம்பு செத்து போன காலில் எதுலையாவது இடிச்சுக்கிட்டோம்னா புண்ணு வந்துருது. அந்த புண்ணு வந்துட்டா ஆடுறது இல்லை. இப்படித்தான் ஆரம்பிக்குது சக்கரை நோய் நம்ம உடலை பாதிக்கிறது. ரொம்ப கவனமா இருக்க வேண்டியிருக்கு. ஆனா கேட்டா ஆறுதல்னு சொல்றது உண்டு. மாத்திரை கொடுக்குறவர், ஆமா என்ன பண்றது, ஒன்னும் சொல்றது, மாத்திரை கொடுக்குறவர் என்ன சொல்றாரு, சோறு திங்கிறியோ இல்லையோ மறக்காம மாத்திரையை தின்னுங்கிறாங்க. நானும் மாத்திரையை திம்பம்னு சொல்றேன், மாத்திரை தான் தின்னுக்கிட்டு தான் இருக்கிறான். எவ்வளவு காலத்துக்குன்னு சொல்லணும்ல, ஏதோ ஆறு மாசம் ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துல சரியா போகும், அதுக்கு மேல மாத்திரை திங்க வேண்டாம்னு சொல்றாங்கன்னா இல்ல, சாகுற வரைக்கும் திங்க சொல்றாங்க. தின்னுட்டு எல்லாரும் செத்து போங்கன்னு சொல்றதா என்ன அர்த்தம்னு தெரியலையே. முடிஞ்சிச்சு சோழி சுத்தம். எங்க ஐயா தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம், மாத்திரையை தின்னா முடிஞ்சிச்சு, ஆறு மாசம் ஒரு வருஷம் இல்ல சாகுற வரைக்கும். சாவுதான் எப்ப வேணாலும் வருமே. அப்படின்னா என்ன திட்டம் தெரியுமில்ல, இந்த மக்கள் நல்லா இருக்கக்கூடாது, செத்து போயிடக்கூடாது, எல்லா நோயாளிகளாகவே இருக்க வேண்டும். நல்லா இருந்தாலும் அவங்களுக்கு வருமானம் இல்லை, செத்து போனாலும் வருமானம் இல்லை. மனிதர்களை வியாபார பண்டங்களாக மாற்றி வைத்து விட்டார்கள். இளம் பிள்ளைகள்லாம் வாழ்றதுக்கு வழி இல்லை. இங்க அவ்வளவு மோசம் நடந்துகிட்டு இருக்கு. ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு தான் இருக்கா பாத்தீங்களா? சில பேருக்கு அஞ்சு அறிவு, சில பேருக்கு நாலு அறிவு. மாவு மாக்களும் ஐயறிவினவே என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு மக்களும் விலங்கு ஒண்ணுன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓரறிவு மரஞ்செடி கொடிகளுக்கு, ஈரறிவு புழு பூச்சிகளுக்கு, மூணறிவு நீரில் வாழ்வன, நாலறிவு பறவைகளுக்கு, அஞ்சறிவு விலங்குகளுக்கு, மனிதர்கள்ல பல பேருக்குமா. நான் சொல்லலை, இப்படி உலகம் சொல்லுது. சில வீட்டுகளில் போய் கேட்டு பாருங்க, ஏமா உங்க வீட்டுக்காரங்க இந்த அங்கிட்டு தான் திரும்பி வரும். அப்புறம் ஆட மாடன்னு ஆயிப்போச்சு. அறிவு அப்படிலாம் நமக்கு குறையலாமா? தமிழ் சமூகம் இந்த உலகத்துக்கே அறிவு சொன்ன நடம் இந்த இடம். ஆனாலும் இன்றைக்கு நிலைமை எதையும் சிந்திக்க இல்லாமல் சீர்கெட்டு போய் தடுமாறி திரிகிற நேர காலமாக ஆகிவிட்டது. இருந்தாலும் இந்த இடத்தின் சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொன்றாக உயர்ந்த நாடு, உயர்ந்த மொழி, உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த நோக்கம். அதனால எண்ணுவதெல்லாம் நல்ல எண்ணத்தோடு உயர்ந்த எண்ணத்தோடு எண்ணினால் நடப்பது உயர்வாக நடக்கும்.
இங்கே சிறந்த கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கும் கவிராஜ் அவர்களுக்கு எங்களது புண்ணியரச நாட்டின் தமிழன் கலை நாடக கலை ரசிகர்கள் சார்பாக நூறு ரூபாய் அன்பளிப்பு அளிக்கிறேன். மேலும் இந்த ஆண்டுடைய முதல் நாடகம் திருவோணத்திலே தைப்பூசத்திலே அண்ணன் கவிராஜ் அவர்கள் வந்திருந்தார்கள். இதே போல் அவருடைய யூடியூப்பை நிறைய பார்ப்பேன். ஆனால் நேரடியாக நான் மூன்று நான்கு தடவை பார்த்திருக்கின்றேன். இது போன்ற கலைஞர்களுக்கு எங்களது புண்ணியரச நாட்டின் சார்பாக இந்த ஆண்டினுடைய கலை ரசிகர்கள் சார்பாக இந்திராதேவி அவர்களுக்கு சிறப்பு பரிசும், வள்ளிநாயகி சிறப்பு பரிசும், சிவபாலன் அவர்களுக்கு நகைச்சுவை நடிகர் சிவபாலனுக்கும் இது சிறப்பு பரிசும் வழங்கி இருக்கின்றோம். அதே போல இந்த வேளாம்பட்டிக்கும் என ஒரு சிறப்பு நான் ஒன்றை சொல்கின்றேன். என்னுடைய வயதில் பத்து வயதில் நான் இந்த இந்த ஊரில் நாடகம் பார்த்தது. அதற்கு பின்னாலே ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நாடகத்தை பார்க்கின்றேன். இனி வரும் காலங்களில் வேளாம்பட்டியில் வருடா வருடம் நாடகம் நடத்த வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ் நாடக ரசிகர்கள் சார்பாக அன்பளிப்பு வழங்கிய மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கு, அவரை சார்ந்த அத்தனை உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். நல்ல விதமாக கலை வளர வேண்டும். முத்தமிழும் முழங்குற மேடை, இயல் இசை நாடகம், இயல் என்ற பேச்சு, இசை என்ற பாட்டு, நாடகம் என்ற நடிப்பு, அது தமிழாலே. தெலுங்கும் சமஸ்கிருத வடமொழியும் கோலோச்சி இருந்த நேரத்திலே ஐயா சங்கரதாஸ் சுவாமிகள் தமிழிலே கொண்டு வந்து இந்த தமிழ் அழிந்து விடக் கூடாது என்பதற்காக நாடகங்களை இயற்றினார். வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும். இந்த தமிழை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று கொண்டு வந்த நாடகங்கள் தான் இந்த வள்ளி திருமணம் முதல் அத்தனை நாடகங்களும். ஆனா வள்ளி திருமண நாடகத்துல மட்டுமில்லை, எதுலையுமே தமிழ் முழுமையா இல்ல, பூரா ஆங்கிலத்துல தான் பேசுறோம். தமிழ் தான் வளரணும். தெலுங்கு சமஸ்கிருதமும் கோலோச்சர நேரத்தில் அதுக்காக கொண்டு வரப்பட்டது. அதை பாராட்டி ஐயா ஸ்ரீலஸ்ரீ தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகளுக்கு நினைவு மண்டபம் அமைத்தார் அவ்வை சண்முகம். வரலாறு தெரியும் நினைக்கிறேன், படிச்சவங்களுக்கு தெரியும். எங்க மதுரை தமுக்கம் மைதானத்தில், மதுரை தமுக்கம் மைதானத்தில் கலையரங்கம் ஔவையார் அவ்வை சண்முகம் காலத்திலே சங்கரதாஸ் சாமிகளுடைய பெயரிலே. புதுசா வந்த நமது அரசாங்கம் கட்டடத்தை புதுப்பிக்க நினைச்சு மாற்றி அமைத்து விட்டு ஏற்கனவே இருந்த பேரை அழிச்சிட்டு புதுசா ஆங்கிலத்துல ஒரு பேர் வச்சிருக்கு, மதுரை மீட்டிங் ஹால்னு. அதை பத்தி யாரும் கேட்கல. ஆனா தமிழ் நாடகத்தை வச்சு புழைக்கிற ஐயாயிரம் கலைஞர்களும் அதை பத்தி சிந்திக்கல. எதுவோ நடக்குது, என்னமோ தொலைதுன்னு இருக்கிறோம். நான் ஒரு ஆள் மட்டும்தான் அங்கங்க பேசி தயவு செய்து அரசின் கவனத்திற்கும் அதிகாரிகளுடைய கவனத்திற்கும் இங்கே அமர்ந்திருக்கிற பெரியவர்கள், நாடக ரசிகர்கள் நீங்கெல்லாம் அந்தந்த பகுதியிலிருந்து ஒரு கடிதமாக Madurai ஆட்சியருக்கு ஒரு கடிதம் எழுதுங்கள். எங்கள் ஐயா நாடக ஆசிரியர் தவ திரு சங்கரதாசாமியுடைய பேர் ஏற்கனவே இருந்தது, புதுசா வைக்க சொல்லல, ஏற்கனவே இருந்த பேரை மீண்டும் வைக்குமாறு அனைவரும் வலியுறுத்த கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து எங்க ஐயாவுக்கு செய்த நன்றி கடனாக இருக்கும். அவர் பாடிய அவர் எழுதிய நாடகங்களை வைத்து பிழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பேரும் புகழும் அவரால் எங்களுக்கு கிடைத்தது. இந்த தமிழ் நம்மை வாழ வைக்க வேண்டும் என்றால் இந்த அரசும் அதிகாரிகளும் மீண்டும் அதுல இருந்த பேரை வைக்கணும்னு இதன் வாயிலாக கோரிக்கையாக வைத்து பணியை தொடர்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த இடத்தின் சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. எத்தனை சொல்ல, ஒன்னா ரெண்டா, பொழுது விடிஞ்சே போயிடும். அவ்வளவிற்கு ஒரு நாள் பத்தாது, அவ்வளவு சொல்லலாம். நாட்டுல நோய் அவ்வளவும் பரவிருச்சு. நாட்டு மக்கள் ரொம்ப பதட்டத்தோட வாழ்ற நிலைமையாயிருச்சு. ஆனாலும் தமிழ்நாட்டுல தமிழ் இல்லை, தமிழ்நாட்டுல தமிழ் இல்லை. நாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். நாலு பேர் வாய் தரக்கூடாது மௌனமா பப்புன் டான்ஸ் கிட்ட மட்டும் என்னென்னமோ பேசுறீங்க. சில கருத்துக்களுக்கு ஆமோதிக்கலாம் தானே.
ஆமா.
நீங்க தெரியும் உங்க கோஷ்டியெல்லாம் எப்படி இருக்கிறீங்க தெரியாமையா இருக்கிறேன். என்ன செய்கிறது? நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. அந்த வகையிலே இடத்தின் காரணம் எல்லாத்துக்கும் காரணம் சிந்தனை தான். அஞ்சரை வைங்க. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதென்று பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
அந்த தவறு செய்தார்
தந்தை தவறு செய்தார்.
அன்று பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம்,
மனது துடிக்கிறது, மயக்கம் பிறக்கிறது, அழுது லாபம் என்ன ஆட்சி நடக்கிறது.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு காற்று மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
கூட்டி திறந்து விட்டால் குருவி பறந்துவிடும்.
மனிதன் நினைப்பதுண்டு
இறந்து விட்டோம் கடமை என நினைத்தோம்.
அதிகமாகுகின்றோ மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும். விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே
மதியும் மயங்குதடா, சிறு மயக்கம் பிறக்குதடா.
மதியும் மயங்குதடா, மனமும் கலங்குதடா.
கொடுக்க எதுவும் இல்லை, கொடுத்து முடிந்ததடா.
கணக்கை முடித்து விட்டேன்.
கடமை முடிந்ததடா. வாழ்வு நிலைக்கும் இறைவன் நினைப்பதுண்டு, பாவம் அழிவதுண்டு. வாழ்வு நிலைக்கும், வாழ்வு நிலைக்கும், வாழ்வு நிலைக்கும் என்று.